நிறைய பணிகளை இந்த அசோசியேஷன் வந்து சின்ன அசோசியேஷனாலும் செய்திருக்கு. அதனால வந்து இன்னைக்கு வந்து சுத்தமாக நம்முடைய எல்லாமே பறிபோகிற சூழ்நிலையில் இருக்கிறோம். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கின்னு நானே பேசின்னு இருக்க விரும்பல, உங்களுடைய கருத்துக்களையும் தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த மீட்டிங்கை கூட்டணும். நான் இந்த பிரச்சனைகளுடைய அடிய ஆழத்தை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கின்னு அனைவரும் வந்து இந்த அமைப்புக்கு வந்து நீங்களும் அதில் உங்களை ஈடுபடுத்திக்கின்னு ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுக்கணும்னு சொல்லி, நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, அதுக்கு வந்து நான் விளக்கம் கொடுக்குறேன். அதாவது வந்து இன்ஜெக்ஷன் மோல்டிங், ப்ளோ மோல்டிங், அப்புறம் ஃபிலிமு, ரீப்ராஸ், இப்படி தனித்தனியாக நினைக்காதீங்க. பிளாஸ்டிக்குன்னு மொத்தமாக நினைங்க. எந்த ஒரு சிக்கலையும் வந்து பொது நலத்தோடு அணுகுங்க, சுயநலத்தோடு அணுகாதீங்க. அதில் ஜெயிக்கவே முடியாது. ஒரு கரண்ட்டுக்காக பிரச்சனை இருக்குதுன்னா, ஒரு நம்ம போராட்டம் நடத்துகிறோம்னா அன்னைக்கு வந்து ஒரு ஐயாயிரம் பேர் வந்தால் தான் ஒரு யூனிட்டுக்கு அவன் எட்டு ரூபான்றது ஆறு ரூபான்னு குறைச்சாதான் எல்லாருக்கும் வரும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆஃபீஸில் வந்து உங்களை மனுஷனாகவே மதிக்க மாட்டோம், அப்படி பேசி அனுப்புவான். அதுக்காக தான் இந்த அமைப்பை வச்சு இப்போ பண்ணுறோம். இது அதனுடைய பலத்தை புரிஞ்சுக்கின்னு இதை எப்படி ஸ்ட்ராங் பண்ணுறது, என்ன மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் உங்கள் கருத்துக்களையும் உங்கள் ஐடியாக்களையும் சொல்லுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாலும் கேளுங்க, நான் விளக்கம் அளிக்கிறேன்.
இந்த கரண்ட் பில்லு வந்து வரியீடு, அந்த வரியீடு இந்த வரியீடு, மீட்ரு பாக்ஸ் அது இதுன்ட்டு வரியீடு போட்டு ஒம்பது ரூபாய் ஆக்கியிருக்காங்க யூனிட்டுக்கு. அப்போ அஞ்சு ரூபாயா இருந்தது, இன்னைக்கு யூனிட்டுக்கு ஒம்பது ரூபா வருது பில்லு. அந்த பில்லு
நீங்கள் சொல்கிறது தப்பு. ஒம்பது ரூபாயெல்லாம் இல்லை, ஜாஸ்தி ஆகுது. அப்போ நீங்கள் ஐம்பது கிலோ வாட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம்
ஐம்பது கிலோ வாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃபிக்ஸடு சார்ஜ் எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம்.
ஐம்பது கிலோ வாட்டுக்கு மேலே நூற்றி பன்னெண்டு கிலோ வாட்டு வரைக்கும் ஃபிக்ஸட் சார்ஜ் நூற்றி ஐம்பது ரூபா.
ம் ம்
புரியுதுங்களா? அதே மாதிரி பீக் அவர் சார்ஜ் இருக்குது.
ம்
இப்படி அதை அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் வந்து அந்த பில்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எத்தனை ஹெட்டிங்கில் அவங்க வந்து நம்மக்கிட்ட இருந்து பணம் வசூலிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தலைப்பில் வாங்குறாங்க நம்மக்கிட்ட பணம்.
ம்.
நம்ம வந்து யூனிட்டு கொடுக்கறது மட்டுமே கிடையாது, அது மட்டுமே கிடையாது, அது நல்லா புரிஞ்சுக்கணும். பன்னெண்டு தலைப்பில் வாங்குறாங்க. அந்த பன்னெண்டு தலைப்பு இந்த புரியவே புரியாது யாருக்கும். எம்இஎஸ் ஆஃபீஸில் போய் கேட்டாலும் அது எவனுக்கும் அங்கே ஏஇக்கும் சொல்ல மாட்டாங்க, ஏடியும் சொல்ல, ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது. அது யாரோ ஒரு கம்பெனியை வச்சு ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கி இதுதான் போட்டு கொடுத்து அனுப்புகிறாங்க. அது நம்ம மாதம் மாதம் கட்டிக்கின்னு இருக்கிறோம். அது என்ன க எதுக்காக கட்டுறோம், ஏன் கட்டுறோம் அந்த எதுவுமே தெரியாது.
யாரும் யாரும் கணக்கு சொல்றது இல்லையே, யாரும் கேட்கறது இல்லை, யாரும் கணக்கு சொல்றது இல்லை.
இல்லை கேட்டாலும் அந்த சொல்றது கிடையாது.
அடுத்து நம்ம
அவன் ஒண்ணுமே தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. நாங்கள் கொண்டு போய் கொடுக்குறோம், அங்கே வந்து உங்களுக்கு தெரியப்பட்டுங்க. என்னைக்கு வந்து நம்ம இடத்துல வந்து அந்த ரீடிங்கை வந்து நம்ம இப்போ அந்த அட்டையில் குறித்து இவ்வளோ ஆச்சுன்னு சொன்னாங்களோ, அன்னைக்கு அதை நிறுத்தினாங்களோ, அன்னையிலிருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கறதும் ஏமாத்துறதும் யாருன்னா அரசாங்கம் தான் வந்து கன்சியூமரை ஏமாத்துது. இல்லை ஒவ்வொருத்தவங்களா நீங்கள் சொல்லுங்க என்னன்னு சொல்லிட்டு.
சார், ஒரு ஒரு விஷயம் சார், எண்பது ஹெச்பினா ஒன் பாயிண்ட் ஃபோர் தான் சார் கிலோவாட்டு. ஐம்பது ஐம்பது ஹெச்பி, ஐம்பது கிலோவாட்டு மேலே வரும். எண்பது ஹெச்பி.
அதாவது எழுபது ஹெச்பின்னா ஐம்பது கிலோவாட் வரும்.
ஐம்பது கிலோவாட்.
நான் ஒரு இதுவாக சொல்கிறேன், ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். நான் சொல்கிறது புரியல. அதாவது ஐம்பது கிலோ வாட்டுக்கு உள்ளன்னா எழுபத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ வாட்டுக்கு ஃபிக்ஸட் சார்ஜ். ஐம்பது கிலோ வாட்டுக்கு மேலே இருந்தால் நூற்றி பன்னெண்டு கிலோ வாட்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபா, அவ்வளோதான்.
வருஷத்துக்கு
நூற்றம்பது ரூபா.
வருஷத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் டெபாசிட்.
சரி, இருங்க இருங்க, நம்மளே பேசிட்டே போனா சக்சஷன் எல்லாரும் வரட்டும்.
சரி சார், எல்லோருக்கும் வணக்கம். இப்போது நமக்கு என்ன பிரச்சனைனா, இந்த ஜிஎஸ்டி ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கொரோனானால கவர்மெண்ட்டுக்கு எக்கானமி நல்லா இருந்தால் தான் வந்து இந்த கண்ட்ரியை வந்து காப்பாற்ற முடியுங்கிற ஒரு இதில் வந்து நம்மளும் சரி ஓகே ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்பயாவது ஏதாவது அந்த ஜிஎஸ்டியை குறைக்கா குறைச்சா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம இருக்க லேபர்ஸுங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது கூ கூலியை எதை ஏற்றி கொடுக்குறதுக்கோ கொள்றதுக்கோ எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்து இப்படியெல்லாம் பண்ணி பெரிய பெரிய ஆயிரம் கோடியை வந்து சில நூறு கோடிக்கு ரிலையன்ஸுக்கு விற்றாங்க. இதெல்லாம் கவர்மெண்ட்ல நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நம்முடைய உழைப்பு நிறைய இருக்குது அதில். அதனால் அந்த ஜிஎஸ்டியை மட்டும் குறைச்சா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி என்னோட அபிப்பிராயம் சார். கரண்ட்டு பில்லு ஒன்றும் பண்ண முடியல, வேறு வழியே இல்லை, அது பண்ணி தான் ஆகணும். அது எதையுமே நம்ம எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருந்தால் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்.
அதாவது நான் நிறைய விஷயம் சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா, அது அவரே ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறார், ஜிஎஸ்டின்றார். ஜிஎஸ்டி வந்து நம்ம ஸ்கிராப்புக்கு பதினெட்டு சதவீதம் போட்ட சமயத்தில் இந்தியாவிலே எதிர்த்த ஒரே ஒரு அசோசியேஷன் நம்ம அசோசியேஷன். இங்கே சீதாராமன் இப்போ இருக்காங்க இல்லையா, ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அவங்க அந்த இதில் இருக்கு இல்லையா, அந்த இது இருக்குல்ல, ஆனால் கலைவாணர் அரங்கத்தில் ஒரு செமினாருக்கு வந்தாங்க.
நிர்மலா சீதாராமன் கலைவாணர் அரங்கம்.
அப்போ அவங்கள நேருக்கு நேராக பார்த்து பத்து நிமிஷம் விவாதித்தேன். அந்த விவாதிச்சதில் அதனுடைய உண்மைத்தன்மை புரிஞ்சுக்கின்னு போயிட்டு டெல்லியில் பதினெட்டு பர்சன்ட்லேருந்து ஸ்கிராப்புக்கு அஞ்சு பர்சன்ட் ஆக்கினாங்க. அதுக்கு ஒரே காரணம் வந்து நம்முடைய அசோசியேஷன், என்னுடைய அணுகுமுறை தான். ஆனால் அதுக்கு எவ்வளோ போராட்டம்லாம் நண்டி தான் பண்ணோம், புரியுதுங்களா? ஆனால் அதனால் அந்த அஞ்சு பர்சன்ட் ஆனதுனால பல கோடி சம்பாரிச்சாங்க ரீசைக்கிளில் இருக்கிறவங்க. நான் சொல்கிறது இந்த மாதிரி மேனுஃபேக்சர் இல்லை, அதாவது டெல்லிக்கு பாம்பேக்கெல்லாம் அனுப்புகிறாங்க தெரியுங்களா, நூறு டன் இரநூறு டன் முந்நூறு டன்னுன்னு இந்த பெட்டு பாட்டிலு, இந்த நம்ம வேற பிவிசி இந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணுறவங்களாம் ஒருத்தவங்க கூட திரும்பி பார்க்கல. ஒருத்தவங்க கூட திரும்பி பார்க்கலன்னா மெம்பராக கூட அவ்வளோ அசோசியேஷனில், புரியுதுங்களா?
போயிட்டாங்க, இருக்கிறவங்க போயிட்டாங்க நேரம்.
அதுக்கப்புறம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின அந்த அஞ்சு சதவீதத்தை கொஞ்ச நாள் கழித்து வேற ஆட்கள் வந்து அதில் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் எல்லாம் நிறைய பண்ணி இதை செய்து பதினெட்டு பர்சன்ட் அதை உயர்த்திட்டாங்க.
மறுபடியும்
இவர் காமராஜர் வந்து என்னை வந்து என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க, என்னங்க பண்ணுறது, நீங்கள் ஏதாவது செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லுவார். என்ன நான் இவர்களை சொல்ல, யாராவது கேட்கட்டும், நம்ம செய்வோம், நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பலன்னா போங்க.
செய்வோம்.
ஒரே ஒருத்தர் கூட எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கல, சார் பதினெட்டு சதவீதம் ஆயிடுச்சு, என்ன சார் இது, எவ்வளோ கஷ்டம்.
கேட்கல. காமராஜ் ஒருத்தர் தவிர
ஏன்னா வாங்கிறது வித்தவுட்டு, விற்கிறது வித்தவுட்டு. நமக்கு பதினெட்டு பர்சன்ட் இருந்தான்னா, ஐம்பது பர்சன்ட் இருந்தான்னா, ஜீரோ பர்சன்ட் இருந்தான்னா இந்த நினைப்பு.
இருபத்தஞ்சு
ஆனால் இந்த கடந்த ஆறு மாசமா ரீசைக்கிள் என்ன பாடுபடுது. இப்ப அரசாங்கம் என்ன செய்யுது, இந்த இபிஆர்லாம் கொண்டு வர்றாங்க. எதுக்கு தெரியுமா? இவங்க எல்லாம் ஜிஎஸ்டி உள்ள வரட்டும், எப்படி வரலையா ஒழிஞ்சு போட்டோம்.
ம்
நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று, இவங்க எல்லாம் வந்து ப்ரொஃபஷனலாக உள்ள வந்து தொழிலில் ஜிஎஸ்டி கட்டட்டும், அப்போ வந்து அவங்கள நடத்த சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்து சட்டத்துக்கு மேலே சட்டமாக போட்டு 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 அதை ஒன்றுமே இல்லாத அது ஜீரோ ஆகி, அது வருமானம் வராத ஒரு தொழில் இருந்தா என்ன போனா என்னன்றது ஒரு முடிவுக்கு அரசாங்கம் வந்துடுச்சு. ஆனால் இந்த தொழிலில் தான் வந்து மிகப்பெரிய லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பை கொடுத்துன்னுக்குதுன்றது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் இப்படி இருந்தாதான் இவங்கெல்லாம் வழிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பண்றாங்க.
அப்படியே அமுக்குறாங்க.
புரியுதுங்களா? இது நம்ம ஆளுங்களுக்கு யாருக்குமே தெரியாது.
தெரியாமலே
புரியல?
தெரியும், ஆனா வர்றது இல்லை முன்னாடி.
ஆமா,
நமக்கு எதுக்கு அவங்க பார்க்குறாங்க.
புரியுதுங்களா? இதை வந்து நாங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷமா கத்திக்கினே இருக்கிறோம். என்ன சரி, எப்போ வந்து விடியுதோ விடிட்டோம், நம்மளால முடிஞ்சதை நம்ம சொசைட்டிக்கு நம்ம பண்ணிட்டு போவோம் அப்படின்னு.
ஜிஎஸ்டி வந்து நம்ம பணத்தை கையில் பார்க்கறது இல்லை, யூபிஐ, பேடிஎம் இதில் தான் போயிட்டு இருக்கு.
நீங்கள் கேட்டீங்களா ஜிஎஸ்டி அது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி வந்ததுங்க ஜிஎஸ்டி. அன்னை வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம், மேனுவலாக தான் அக்கௌண்ட்ஸ் எழுதியிருந்தோம். ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து அதை கம்ப்யூட்டரில் எட்டுன்னு போனாங்க. கம்ப்யூட்டரில் தான் இனிமேல் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணணும், மேனுவலாகவே பண்ணக்கூடாது, கொள்ளக்கூடாது. எவ்வளோ பேருக்கு தெரியும் கம்ப்யூட்டர் எல்லாம்? எத்தனை பேர்? நூற்றுக்கு எண்பது சதவீதம் படிப்பறிவு இல்லாதவங்க தான் எம்எஸ்எம்இ பண்ணுறாங்க.
சொல்றாங்க.
அரசாங்கம் தெரிஞ்சே செய்யுது இது. மேனுவல் கொண்டு போய் கொடுத்தா ஒத்துக்க முடியாதுன்றாங்க. புரியுதுங்களா? அப்போ ஆரம்பத்தில் எவ்வளோ அதில் வந்து நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸு, அதனால் ஃபைல் பண்ண முடியல. இன்றைக்கி கூட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு நோட்டீஸ் வந்து எனக்குதா இல்லையா எல்லாருக்கும், நீ இதை கட்டல அதை கட்டல, இவ்வளோ பெனால்ட்டி, லேட் ஃபீ, இன்ட்ரெஸ்ட்டு எல்லாம் வந்து இருக்கு.
வரும் வரும் எல்லாம் வரும் எல்லாருக்கும்.
புரியுதுங்களா? இதில் வந்து நம்ம ஜெயிக்கணும்னா ரெண்டு விதத்தில் தாங்க ஜெயிக்க முடியும். ஒன்று, பணத்தில் வந்து கொடுத்து ஜெயிக்கணும். யாருக்கிட்ட? அரசியல்வாதிங்கிட்ட, எங்கிட்டலாம். சத்தியமாக அந்த வழி எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
கிடையாது, காசும் கிடையாது.
ரெண்டாவது, கோர்ட்டு. கோர்ட்டில் வந்து பண்ணணும்னா அதுக்கும் பணம் வந்து தேவை, பெரிய ஆளுங்களை வைக்கிறது.
வேணும்.
அப்படியே கோர்ட்டில் வந்ததுன்னா கூட நிறைய இடத்துல அதை வந்து இப்போ மதிக்கிறதில்ல. கவர்மெண்ட் வந்து அதுக்கு தீர்ப்புக்கு மதிப்பே கொடுக்கறதில்ல. இதெல்லாம் விட்டு என்ன தான் வழின்னா, மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து நம்ம தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று கூடி போராட்டம் நடத்தினாதான் இதில் வந்து ஒரு விழி. ஏன்னா அதில் ஓட்டு போயிடும்னு பயப்படுவான். அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலில் அங்கே மீட்டிங் நடத்தி நம்ம மவுண்ட் ரோட்டில் செய்யறதுல பத்தாயிரம் பேர் வந்த உடனே என்ன பண்ணான், இங்கே பத்தாயிரம் பேருன்னா இவன் குடும்பத்தில் அஞ்சு பேருன்னா ஐம்பதனாயிரம் ஓட்டு போயிடுமேன்னு தான் அதை நிறுத்தினாங்க ஜெயலலிதா. நான் சொல்றது புரியுதுங்களா? அது வந்து தான் வேற வழியே கிடையாது. இந்த வழி தான் வேற வழியே. அதாவது சாத்வீகமான முறையில் நம்ம பண்ணால், அந்த பெரிய அளவில் பண்ணாதான் இதில் வந்து ஜெயிக்க முடியுமே தவிர, இல்லைன்னா அப்படியே இப்போ வந்து ஏறக்குறைய நூறு சதவீதத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் தான் தொழில் நடந்தது. மீதி நிறைய தொழில் போயிடுச்சு எல்லாமே. அந்த முப்பது சதவீதம் தொழிலையும் காப்பாற்றணும்னா இதுதான் வழி. ஆனால் இதுக்கு வந்து கரண்ட்டுக்கு வந்து இப்போ வந்து நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு பதறுவாங்களே தவிர, அன்னைக்கு நம்ம ஏதாவது போராட்டம் நடத்துகிறோம் எல்லாரும் வாங்கன்னா, சார் எனக்கு வேலை இருக்குது சார்ன்னுவாங்க.
வேலை
வேலை இல்லாதவங்க தான் போராட்டம் நடத்துகிற மாதிரி அவங்களுக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
நம்ம தான் எல்லாம் கேட்கறாங்க.
நான் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டேன், அதுக்கு என்ன தீர்வுன்றதையும் சொல்லிட்டேன், எதில் வந்து தீர்வு கிடைக்குன்றதையும் சொல்லிட்டேன். அதனால் இனிமேல் நீங்கள் பேசுங்க.